வணக்கம் நண்பர்களே. அதிமுகவினுடைய முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அந்த கட்சியிலிருந்து நீக்கப்பட்டுள்ளார். அது எல்லாருக்கும் தெரிந்த செய்தி. இப்போது சத்யபாமா அந்த அதே கட்சியை செங்கோட்டையனுடைய ஆதரவாளராக இருந்தவர், அவர் ராஜினாமா செய்கிறேன் என்று கூறியிருக்கிறார். நான் இதற்கும் தயாராக இருக்கிறேன். எதற்கும் தயாராக இருக்கிறேன் என்றால் என்ன பொருள்? அதிமுக என்னை நீக்கினாலும் பரவாயில்லை, நான் செங்கோட்டையனோடு இணைந்துதான் செயலாற்றுவேன். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டசபை தேர்தல், தமிழக சட்டசபை தேர்தல் தேர்தலில் ஜெயலலிதாவின் ஆட்சியை கொண்டு வர வேண்டும் என்றால் நாங்கள் எல்லோரும் ஒன்றிணைந்தால் தான் முடியும். அப்போ அதற்காக நான் எதையும் செய்ய தயாராக இருக்கிறேன். இப்போதைக்கு என்னுடைய பதவியை நான் ராஜினாமா பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லி செங்கோட்டையனுக்கு ஆதரவாக சத்யபாமா அந்த முடிவு எடுத்திருக்கிறார். சத்யபாமா ஒன்றும் அப்படி ஒரு பெரிய இம்பேக்ட் ஏற்படுத்திடுவாரா? அதில் எப்படி இந்த ஈரோடு புறநகர் மாவட்ட செயலாளர், அதிமுக அமைப்பு செயலாளர், இதுலேருந்தெல்லாம் இவரை நீக்கியாச்சு, யார, செங்கோட்டையனை. அப்போ அவருடைய பொறுப்புகள் மட்டும், ஆதரவாளர் பொறுப்புகளை மட்டும் நீக்காம வச்சிருந்தார் எடப்பாடி பழனிசாமி. இப்போது அந்த முன்னாள் அதிமுக எம்பி சத்யபாமா வந்து கோபிசெட்டிப்பாளையத்தில் செய்தியாளர்களை சந்தித்து பேசியவங்க இந்த செய்தி தெரிவிச்சிருக்காங்க. நான் என் பதவியை ராஜினாமா செய்கிறேன், எதற்கும் தயாராக இருக்கிறேன் அப்படின்னு. இப்போ இதன் மூலம் அதிமுகவுக்கு ஏற்படக்கூடிய, அதிமுக அதாவது எடப்பாடி தலைமையிலான அதிமுகவுக்கு மிகப்பெரிய நெருக்கடி ஏற்படுகிறதா, அல்லது இவர்களெல்லாம் இங்கு நீங்கி போவதால் அவருக்கு ஒன்றும் பெரிய வாக்கு வங்கி சரிந்து விடாது என்று நம்புகிறாரா? இதை பிரிந்து போன எல்லாரும் திரும்ப இவர் அழைத்தவர்கள், இங்கேருந்து இவரை நீக்கியவர்கள் எல்லாரும் இணைந்து விஜயுடன் சேர்ந்தால், நடிகர் விஜய் ஆரம்பித்திருக்க கட்சியில் சேர்ந்தால் அதிமுகவுக்கு வாக்கு வங்கி பாதிக்குமா? இதெல்லாம் தொடர்ந்து நாம் அரசியல் களத்தை கவனிக்கும் பொழுது மட்டுமே நமக்கு புரிய வரும். காரணம், இப்பொழுது இருப்பது வெறும் அர்த்தமெட்டிக் கால்குலேஷன், ஒரு கணக்கு. இவங்க பின்னால் இவ்வளோ பேர் இருக்கிறாங்க, இவங்கெல்லாம் இங்கே சேர்ந்தால் இவ்வளோ வரும் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு கணக்கு தான். ஆனால் மனநிலை மாற்றம் என்பது அந்த தேர்தல் நெருங்க நெருங்க இவர்களுடைய எப்படி இவர்கள் திட்டமிடுகிறார்கள், வியூகம் அமைக்கிறார்கள் என்பதை பொறுத்தே அது அமையும். சத்யபாமாவின் ராஜினாமா, செங்கோட்டையின் விலகல் மற்றும் ஓபிஎஸ் இணைப்பு, டிடிவி தினகரன் இணைப்பு என்றெல்லாம் வரும்பொழுது என்ன நடக்கிறது, நடக்க இருக்கிறது தமிழக அரசியலில் தொடர்ந்து பேசுவோம். சேனல் Subscribe பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் என்னுடைய பதிவுகள் வந்து சேரும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நன்றி.